நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு தசைகளிலும் வரக்கூடிய கடைசி புக்தி அடுத்த தசைக்கான ஒரு நல்ல அஸ்திவாரத்தை கொடுக்கும் என்று சொல்கிறார்களே, இதனுடைய அமைப்பு என்ன? ஒவ்வொரு தசைக்கும் கடைசி புக்தியாக எந்த புக்தி வரும், அது எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அது அடுத்த திசைக்கான அஸ்திவாரத்தை கொடுக்கும், அடுத்த தசையினுடைய தன்மையும் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு தசைக்கும் கடைசி புக்தி அப்படின்னு பார்க்கும்போது சூரிய தசையில கடைசி புக்தியாக சுக்கிர புத்தி வரும், சந்திர தசையில கடைசி புக்தியாக சூரிய புக்தி வரும், செவ்வாய் தசையில கடைசி புக்தியாக சந்திர புத்தி வரும், புதன் தசையில கடைசி புக்தியாக சனி புத்தி வரும், அதே போல குரு தசையில கடைசி புக்தியாக ராகு புக்தி வரும், சனி தசையில கடைசி புக்தியாக குரு புத்தி வரும், அதே போல புதன் தசையில கடைசி புத்தியாக சனி புத்தி வரும், சுக்கிர தசையில கடைசி புக்தியாக வரக்கூடிய புக்திங்கிறது கேது புத்தி வரும். அதே போல கேது தசையில கடைசி புக்தியாக வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது புதன் புத்தி வரும், ராகு தசையில கடைசி புக்தியாக செவ்வாய் புத்தி வரும். அப்ப இப்படி ஒவ்வொரு தசைக்கும் கடைசி புக்தியாக வரக்கூடிய அமைப்பு அடுத்த தசைக்கான ஒரு அஸ்திவாரத்தை கொடுக்கும் என்று சொல்றாங்க. அது எப்படி சார், அது எல்லா அமைப்பிலுமே எல்லாருக்குமே அந்த அமைப்பு ஏற்படுமா அப்படி என்றால், அடுத்த தசை நன்றாக இருக்கணும். உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்துல குரு தசை நடந்தது, அடுத்து இப்ப சனி தசை ஆரம்பிச்சிச்சு, சனி தசை நன்றாக இருக்கு. அவர் விருச்சிக லக்னம், லக்னத்திலே சனி இருப்பார், பௌர்ணமி சந்திரன் உச்சம் பெற்ற அந்த வளபிறை சந்திரனுடைய பார்வையில சனி இருப்பார். குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்து சனியினுடைய மூன்றாம் பார்வை வாங்கி குரு தசை சிறப்பாக இல்லை. அதே நேரத்தில் அடுத்தவருடைய சனி தசை உங்களுக்கு நன்றாக தான் இருக்கும். ரிஷபராசி விருச்சிக லக்னம். ஆனால் வளபிறை சந்திரனுடைய பார்வையை சனி வாங்கியிருக்கிறதுனால கண்டிப்பாக சனி தசை யோக தசையாக தான் இருக்கும். அதை வந்து குரு தசையினுடைய கடைசி புக்தியில் அதற்குண்டான அஸ்திவாரம் அமையும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குருதசையில கடைசி புக்தியில் அதற்குண்டான அஸ்திவாரம் அமையும் அப்படின்னா குருதசையில கடைசி புக்தியாக என்ன வருது? ராகு புத்தி வருது. ராகு நன்றாக இருக்கின்றாரா என்றால் நன்றாக இருக்கின்றார். ராகு நன்றாக இருக்கின்றார் என்று அடிப்படை ராகு சுபத்துவமாக இருக்கின்றார். அதாவது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு அந்த மூன்றாம் இடத்திலுடைய குரு ராகு, குருவுக்கு முழுமையான பார்வை, அதாவது குருவினுடைய முழுமையான பார்வை ராகுக்கு கிடைக்கும். அதாவது ராகுவுக்கு குரு பார்வை கிடைத்து ராகு சுபத்துவம் அடைந்ததால் குருதசையினுடைய கடைசி புக்தியான ராகு புத்தி நன்றாக இருக்கின்றது. அப்ப சனி திசைக்கான அஸ்திவாரத்தை கொடுக்க இருக்கின்றது என்ற அடிப்படையில் அதே போல அதற்குண்டான சனி திசைக்கான அஸ்திவாரத்தை அது கொடுத்தது. அதிலிருந்து சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் அவர் ஈடுபடக்கூடிய தன்மையானது ஏற்பட்டது. இந்த இடத்துல கடைசி புக்தி சுபத்துவமாக இருக்கின்றது, நன்றாக இருக்கின்றது. எல்லோருக்கும் அந்த அமைப்பு வராது. ஒருவருடைய ஜாதகம் கன்னி லக்னம், 9ஆம் இட பாக்கியஸ்தானத்தில் ராகு நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். லக்னத்திலே சுக்கிரன் நீச்சமாக அமர்ந்திருக்கின்றார். ராகுவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் லக்னத்திலே நீச்சம். ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. ராகு தசையில கடைசி புக்தியில எனக்கு குரு தசைக்கான நல்ல அஸ்திவாரம் கொடுக்குன்னு சொல்றாங்க. குரு கன்னி லக்னத்திற்கு அவயோகராக இருந்தால் நன்றாக தான் இருக்கின்றார். உண்மையிலே குரு தசை நல்லா தான் இருக்கும் அவருக்கு. ஏன்னா 3, 6, 10, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் இருக்கார், நல்ல நிலையில் இருக்காரு. அதே நேரத்தில் அவர் கேட்கறது ராகு திசையில கடைசி புக்தி எனக்கு நன்றாக இருக்கும் என்று சொல்றாங்க. ஏன்னா அது குரு திசைக்கான அஸ்திவாரத்தை அது கொடுக்குன்னு சொல்றாங்க. கண்டிப்பாக கிடையாது. இந்த இடத்துல ராகு திசையில கடைசி புத்தியாக வரக்கூடிய செவ்வாய் புத்தி, ராகு திசையில கடைசி புத்தி அது செவ்வாய் புக்தி. கன்னி லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாயினுடைய புத்தி வரக்கூடாது. செவ்வாயோட திசையை செவ்வாய் புத்தியை வரும்போது அது கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த இடத்துல ராகு செவ்வாயும் சசாசகம், ராகு செவ்வாயும் சசாசகம். ஆனால் இல்லை, இது வந்து நன்றாக இருக்கும், கிடையவே கிடையாதுங்க. ராகு தசை செவ்வாய் புத்தி மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அப்படின்னா ராகு தசை செவ்வாய் புத்தி முடிந்த பிறகு மறுபடியும் ஜாதகம் பார்க்கும்போது ஆமாம் சார் கடுமையான போராட்டமாக இருந்தது. அப்புறம் கடைசி புத்தி நல்லா இருக்கும்னா எப்படி நல்லா இருக்கும்? ராகும் செவ்வாயும் சசாசகம், கன்னி லக்னத்துக்கு வரக்கூடாத புத்தி எப்படி நன்றாக இருக்கும்? நன்றாக இல்லை. செவ்வாய் நன்றாக இல்லை. நன்றாக இருந்தால் கடைசி புத்தியில் அதற்குண்டான அஸ்திவாரம் அமையும் என்பது உண்மைதான். ஆனால் இந்த இடத்துல கடைசி புக்தி நன்றாக இருந்தால்தான் அதற்கு அடுத்த திசைக்கான அஸ்திவாரம் அமையும். அப்படி இல்லைன்னா அமையாது. ஒருவர் வந்து துலாம் லக்னம் குருதசை முடியணும், முடிஞ்சாதான் அவருக்கு சனி தசை தான் அவருக்கு யோகத்தை தரும். ஆனால் குருதசை ராகு புத்தி கடைசி புத்தியில் ஒரு விஷயத்தை செஞ்சால் அது வந்து சனி தசை நல்லா யோகமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு சிறப்பில்லாமல் நிலையில் இருக்கார். அப்போ ராகு புத்திலையும் போய் அவர் 20 லட்ச ரூபா லாஸ் பண்ணார். ஏன்னா கடைசி புத்தியில் வந்து ஏதாவது அஸ்திவாரத்தை கொடுக்கும், நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலில் ஈடுபடுங்கன்னு சொன்னாங்க, அதனால் நான் ஈடுபட்டேன். கடைசியில் அதுலேயும் நான் வந்து 20 லட்ச ரூபாய் இழந்தேன். சனி தசை வந்த பிறகு தான் இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால்? அந்த கடைசி புக்தியாக இருந்தாலும் அந்த கடைசி புக்தியான ராகு புத்தி நன்றாக இருக்க வேண்டும். ராகு நன்றாக இருக்க வேண்டும். அப்போ தான் அதற்குண்டான அஸ்திவாரத்தை கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. ஒவ்வொரு தசையிலும் கடைசி புக்தி நன்றாக இருக்கும், அடுத்த தசை வந்து நல்ல தசையாக இருக்கு அப்ப இந்த தசையினுடைய இறுதியிலே நல்லது நடக்கும் அப்படின்னா நல்லது நடக்கக்கூடிய அளவில் அந்த புக்திநாதன் நன்றாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அது நல்லது நடக்காது. இப்போ இது போன்ற இது வந்து ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேருடைய ஒரு சந்தேகமாக இருக்குது. சார், அடுத்து எனக்கு வரக்கூடிய தசை புதன் தசை நல்லா யோகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ சனி தசை குரு புத்தியில எனக்கு அதற்கு உண்டான அஸ்திவாரம் அமையுமானா, சனி தசை குரு புத்தி குரு நன்றாக இருந்தால் மட்டும்தான். குரு நன்றாக இல்லை என்றால் புதன் தசை தொடங்கிய பிறகுதான் அதற்கு உண்டான நல்ல மாற்றம் நடக்கும். அப்படிலாம் நடக்காது. இப்போ இதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஒவ்வொரு தசையிலும் நீங்கள் பாருங்க. செவ்வாய் தசைனா கடைசி புத்தி சந்திர புத்தி. சந்திரன் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அடுத்தவருடைய ராகு புத்தி ராகு தசை அற்புதமாக இருக்கும். செவ்வாய் தசை பிறகு ராகு தசை. அப்போ அதற்குண்டான அஸ்திவாரத்தை சந்திரன் நன்றாக இருக்கும் பட்சத்தில் கொடுப்பார். நன்றாக இல்லைன்னா அந்த செவ்வாய் தசை முழுக்க முழுக்க நன்றாகவே இருக்காது. அப்போ இது இந்த மாதிரி பாருங்க. ஒரு உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் கேது தசை, கேது தசையில் கடைசி புத்தி புதன் புத்தி. அப்போ கேது தசையில் கடைசி புத்தியில் புதன் புத்தி. அப்போ இந்த இடத்துல புதன் புத்தி வந்து எனக்கு வந்து அடுத்தது கேது தசை முடிஞ்சோடனே அடுத்தது வந்து சுக்கிர தசை ஆரம்பிச்சிடும். சுக்கிர தசை எனக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கணும்னு புதன் புத்தியில் அதற்குண்டான அஸ்திவாரம் அமையுமா அப்படின்னா புதன் நன்றாக இருந்தால்தான். புதன் நன்றாக இல்லைன்னா சுக்கிர தசைக்கான அஸ்திவாரம் சுக்கிர தசை ஆரம்பிச்சு தான் நடக்கும். இப்போ ஒவ்வொரு திசையில் உள்ள கடைசி புத்தியை நீங்கள் எப்படி ஆய்வு செய்யணும் அப்படின்னா அந்த கடைசி அந்த புக்திநாதன் நன்றாக இருக்கின்றாரா என்று பாருங்க. நன்றாக இல்லை என்றால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்காது. சனி தசையில குரு புத்தி முடிய போகுது, சனி தசை முடிஞ்சோன்னா புதன் புத்தி, குரு உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு சனி தசையில குரு புத்தி முடிய போகுது. துலாம் லக்னத்திற்கு சனி நல்லவர் தான். அதே நேரத்தில் ஒரு சரியில்லாத நிலையில அவர் இருக்கார். அந்த ஜாதகத்திலே சரியில்லாத நிலையில செவ்வாயினுடைய தொடர்புலேயே ராகுனுடைய தொடர்புலேயே இருக்காருன்னு வச்சுங்க. இப்போ அந்த சனி தசையை துலாம் லக்னத்துக்கு வரக்கூடிய சனி தசையே அவயோக தசையாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் பெருசாக யோக பலன் இல்லாமல் இருக்காருன்னு வச்சுங்க. அடுத்தது அவர் எதிர்பார்க்கிறாரு, துலா லக்னத்திற்கு சனி முடிஞ்சோன்னா என்ன தசை வருது? புதன் தசை வருது. புதன் துலா லக்னத்துக்கு நல்லவர், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி. அப்போ புதன் தசைக்கு அவர் புதன் நல்ல நிலையில இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து சனி தசை குரு புத்திலே எனக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும், புதன் தசை ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும் அப்படின்னா அதற்கு முன்னாடியே குரு புத்தி நல்ல ஒரு அஸ்திவாரத்தை கொடுக்குமா என்றால் துலா லக்னத்திற்கு குரு முதல்ல நல்லவரே கிடையாது. அதே நேரத்தில் அந்த குரு எந்த இடத்துல இருந்தால் ஓரளவுக்கு பாசிட்டிவ் தன்மையை கொடுப்பாரு? 11ஆம் இடம் 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில இருந்தாருன்னா கடைசியிலையும் அது கடனை ஏற்படுத்தான் போவார். 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் இருந்தார் என்றால் அவர் 6ஆம் வீட்டுக்கு 6ல் மறைஞ்சு 11ஆம் வீட்டில் இருக்காரு, 5ல் இருக்காரு, இது போன்ற இடங்கள்ல இருந்தார் அல்லது சுபத்துவமாக இருக்காருன்னா புதன் தசைக்கான அஸ்திவாரத்தை அவர் கொடுப்பார். சனி தசையில குரு புத்தி கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலும் அந்த குரு புத்தியிலையும் பிரச்சனையை கொடுத்து தான் போவார்.
அப்போ என்ன சார் கடைசி புத்தி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க? அப்படி கிடையாது. கடைசி புத்தி பாவத்துவமான நிலையில் இருந்தால், அந்த லக்னத்திற்கு அவயோகராக இருந்த அந்த புத்திநாதன் பாவத்துவம் அடைந்தால் அந்த புத்தியும் சிறப்பாக இருக்காது. இப்போ ஒருவருடைய இவருடைய ஜாதகத்தை சொல்லும்போது குருதசையில் ராகு புத்தியில் உனக்கு அஸ்திவாரம் கிடைக்குன்னா ராகு நன்றாக இருக்கின்றார், மேஷ ராகுவாக இருக்கின்றார். டிகிரி அடிப்படையில் குருவினுடைய பார்வை அவர் வாங்குறாரு. டிகிரி அடிப்படையில் குருவினுடைய பார்வை வாங்குறாரு. ஏன்னா மேக்சிமம் ராகு வந்து விலகியிருக்கார் 29 டிகிரி, குரு அப்பதான் 5 டிகிரி. அப்போ குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. மேஷத்தில் ராகு இருந்து மகரத்தில் குரு இருந்தாலும் மேக்சிமம் டிகிரி விலகிட்டார் மேஷத்தில். அப்போ அவருக்கு அதற்குண்டான அஸ்திவாரம் கிடைத்தது. ஆனால் அந்த புத்திநாதன் சுபத்துவமாக இருந்தால் மட்டும்தான், புத்திநாதன் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த திசைக்கான ஒரு சாதகத்தன்மை ஏற்படுமே ஒழிய, அப்படி இல்லை என்றால் உடனே அடுத்த திசை வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு இது நல்லா நடக்க ஆரம்பிச்சுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க முடியாதுங்க. அப்போ இது போன்ற அமைப்பில் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அந்த புத்திநாதன் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான அஸ்திவாரம் அமையவே செய்யும். ஆனால் புத்திநாதன் நன்றாக இல்லை என்றால் அந்த அதாவது நல்ல நல்ல தசை வரும்போதான் நல்லது நடக்கும், அதற்கு முன்பு நடக்காது. இப்போ இதையும் நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.